வணக்கம் நண்பர்களே, மிகவும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல். பிரதமர் மோடி அவர்களை கொல்ல சிஐஏ சதி செய்ததா அப்படிங்கிறதான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. கிட்டத்தட்ட வந்து எண்ணற்ற மீடியாக்கள்ல இந்த நியூஸ் வந்து மிகப்பெரிய அளவில் பரவிக்கிட்டு இருக்கு. சிஐஏ, அதாவது வந்து அமெரிக்காவினுடைய பங்களாதேஷ் எம்பசி ஒரு சிஐஏ ஏஜென்ட்டுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து ரூம் புக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருந்த சிஐஏ ஏஜென்ட் தான் வந்து நரேந்திர மோடி அவர்களை கொல்வதற்கான திட்டத்தை வந்து தீட்டியிருக்கார். இந்த சிஐஏ ஏஜென்ட் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இதுக்கு காரணம் வந்து இந்திய உளவுத்துறையும் ரஷ்ய உளவுத்துறையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல் ஒன்று பரவிக்கிட்டு இருக்கு. இதோடைய முழு டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்துக்குவதற்காக சீனா சென்றிருந்த போது உங்களுக்கு வந்து தெரியும், பிரதமர் மோடி அவர்களும் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களும் ஒரே காரில் வந்து கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஒன்றா டிராவல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்துல தான் இதை பற்றியான தகவல்கள் வந்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது அப்படின்லாம் சொல்றாங்க. இது எல்லாமே வந்து ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான், எதுக்கும் வந்து எவிடன்ஸ் கிடையாது. ஆனால் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பரவலாக வந்து இந்த நியூஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு ஒரு நிர்வாகம், இந்தியாவினுடைய இந்த அரசு நிர்வாகம் வந்து மிகப்பெரிய அளவில் மிக வலிமையாகவும் பொருளாதார அடுத்த கட்டத்துக்கும் பாதுகாப்புத்துறையும் வந்து சிறந்து விளங்கி எல்லா துறையிலையுமே இந்தியா கரண்ட் கவர்மெண்ட் வந்து மிகப்பெரிய வலிமையான ஒரு ஆட்சியை வந்து கட்டமைச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதை சீர்குலைக்கும் வகையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து கொல்லுவதற்கு சதி திட்டம் தீட்டியதாகான ஒரு தகவல். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த தகவல் வந்து இந்திய உளவுத்துறைக்கு ரஷ்ய உளவுத்துறை வந்து தகவல் கொடுத்ததாகவும், இரண்டு உளவுத்துறைகளும் ஒருங்கிணைந்து இந்த இந்த எக்ஸிகியூஷனை வந்து நடத்தி அந்த சிஐஏ ஏஜெண்டை வந்து அழித்ததாகவுமான ஒரு தகவல். இது வந்து ஒரு மிக ஒரு அதிர்ச்சிகரமான தகவலாக இந்தியர்களுக்கு இருந்தாலும், ஆனால் இதுல வந்து எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா வந்து அந்த அதாவது அனைத்து தகவல்களும், அதாவது வந்து எப்படின்னா, எப்படி வந்து ஒரு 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 அமெரிக்க எம்பசி, பங்களாதேஷ்ல இருக்க டாக்காவில் இருக்க எம்பசி ஒரு அந்த இந்த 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 நபருக்கு கொல்லப்பட்டதாக கூறக்கூடிய இந்த நபருக்கு வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணி கொடுக்குறாங்க.
மூன்று நாட்களோ நான்கு நாட்களோ அவர் அங்கே தங்கியிருக்காரு. அவரை சந்திப்பதற்காக மூன்று நான்கு நபர்கள் வந்து வர்றாங்க ஹோட்டலுக்கு. திருப்பி அவங்க வெளியில போறாங்க. திருப்பி மீ மீண்டும் வந்து அவர் அறை அறைக்கு வந்து இவர் வந்து வெளியில போறது, வெளியில ம மற்ற வேலைகள் பார்ப்பது, வந்து திரு திருப்பி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்குறது, இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபட்டிருக்கையில ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய அறை கதவு வந்து பூட்டியது திறக்கவே இல்லை. இது ரெண்டு நாளாக திறக்கல அப்படின்னோடனே ஹோட்டல் ஊழியர்கள் வந்து கதவை திறந்து உள்ள பார்க்கையில அவர் வந்து நிர்வாண நிலையில உயிரிழந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த தகவல் வந்து தெரிந்தவுடன் அமெரிக்க தூதரகம், டாக்காவில் இருக்க அமெரிக்க தூதரகம் வந்து டைரக்டாகவே அந்த ஹோட்டலோட கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டதாகவும், போஸ்ட்மார்ட்டம்லாம் எதுவும் பங்களாதேஷ் டாக்காவினுடைய போலீஸ் ஆஃபீஸருக்கோ இல்லை இராணுவத்தினருக்கோ எந்த ஒரு அக்சஸும் கொடுக்காம அதை சீல் வச்சு அப்படியே பாடியை கைப்பற்றி அவங்க நாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டதாக தகவல் இருக்கு. இதுல எந்த அளவுக்கு உறுதித்தன்மையான தகவல் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. மீடியாவில் போயிட்டு இருக்க நியூஸை தான் நான் வந்து உங்களுக்கு இது பண்றேன். கிட்டத்தட்ட எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையுமே இந்த தகவல் வந்து போகுது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏன் வந்து மோடியை வந்து கொல்லணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க அப்படின்னு ஒரு தகவல். ஏன் இதெல்லாம் கொஸ்டின், எதுக்காக வந்து அன்னெசரியா வந்து பாரத பிரதமர் மோடி அவர்களை கொல்லணும் அப்படின்னா, மோடி, ரஷ்ய அதிபர் புட்டின் மற்றும் சீன அதிபர் இவங்க மூணு பேரும் ஒரு மிகப்பெரிய பலமான தலைவர்களாக இந்த சவுத்து குளோபல் சவுத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர்கள். இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலருக்கு எதிரான அந்த பிரிக்ஸ் கரன்சியை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே இந்த அமெரிக்க டாலரினுடைய ஆதிக்கத்தை குறைப்பதற்கு இந்த பிரிக்ஸ் நாடுகள் வந்து ஒருங்கிணைந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு இந்த ஒரு ஒரு முக்கியமான ஒரு நோக்கம், அதாவது டாலருக்கு எதிராக ஒரு கரன்சி உருவாக்கிட்டாங்கன்னா அந்த அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் வந்து தவிடுபடி ஆகிறோம் அப்படிங்கிறது ஒன்று. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்திய சீனா, ரஷ்யா, இந்தியாவினுடைய ஒரு கூட்டணி, ஆசிய ப பகுதியில் இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அரசியல் ஸ்திரத்தன்மை இருக்கிறதுனால தான் இந்தியாவினுடைய இந்த இந்த அளவுக்கான ஒரு சாதனையை செஞ்சுக்கிட்டு இருக்க முடியுது. அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லை, இப்போ ஒரு ஆட்சி கவிழ்ந்து வேற ஒரு ஆட்சி வருது அப்படின்னா தனி மெஜாரிட்டியோட இருப்பாங்களா, இல்லை யாரு வந்து இந்திய அரசியலினுடைய அடுத்த பொறுப்பை வந்து ஏற்பாங்க, அவங்க வந்து எந்த அளவுக்கான அந்த ஒரு விஷன் வந்து அஹெட்டா இருப்பாங்க, இந்த மாதிரியான எண்ணற்ற ஒரு கேள்விகள் இருக்கு. ஸோ இது இதை வந்து பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு இதுவாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ட்ரம்புக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் வந்து இந்த மாதிரியான சதி திட்டத்தை வந்து எப்படி இந்த இப்படி ஒரு இது நடக்க போகுது அப்படிங்கிறது ரஷ்யா கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, ரஷ்யாவினுடைய உளவமைப்புன்னு சொல்றாங்க. அதாவது எஃப்எஸ்பி எஃப்எஸ்பிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான, நம்ம ராவை விட ஒரு படி அஹெட்டாக இருக்கக்கூடிய ஒரு உளவு அமைப்பு. ஸோ அவங்களுக்கு வந்து முதல்ல இந்த தகவல் தெரிய வருது. அதுக்கப்புறம் அவங்க வந்து ராவுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ எஃப்எஸ்பியும் ராவும் சேர்ந்து இந்த இந்த எக்ஸிகியூஷனை இது பண்ணி இந்த ஒரு சிஏ ஏஜெண்டை வந்து கொண்டுட்டதான ஒரு தகவல் வந்து போய்கிட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ நரேந்திர மோடி அவர்களை வந்து கொலை செய்வதற்கான முயற்சிகள் ஏகப்பட்ட டெர டெரரிஸ்ட் டீம் வந்து வெளியில இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அதனால தான் வந்து நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்தியாவிலேயே மிக ஒரு டஃப்பான ஒரு பாதுகாப்பு பிரதமர் மோடி அவர்களுக்கு கொடுக்குறாங்க. அவ்வளோ ஈஸியெல்லாம் யாரும் வந்து பிரதமர் மோடி அவர்களை நெருங்கிட முடியாது. சரி, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் வந்து சிஏ ஏஜென்ட் பங்களாதேஷுக்கு போகணும், அவர் டைரக்டா வந்து இந்தியாவுக்கு வர வேண்டியது தானே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இன்னொன்று சொல்றாங்க, இல்லை நரேந்திர மோடி அவர்களை கொல்வதற்கான இது கிடையாது, அதாவது இந்தியாவுக்கு எதிரான ஒரு சென்டிமெண்ட் இஷ்யூஸை வந்து பங்களாதேஷில் வந்து முன்னெடுப்பதற்கான வேலைகளில் வந்து இந்த அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட் அப்படின்னு சொல்ற குரூப் வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதோட பகுதியாக அவர் வந்து பங்களாதேஷில் மேலும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக வந்திருக்கலாம், அந்த அஜெண்டாவை செய்யறதுக்காக வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே உறுதிப்படுத்தப்படாத தகவல், நோ எவிடன்ஸ் இந்த தகவல்களுக்கெல்லாம். ஆனால் வந்து பரவலாக எல்லா இந்திய மீடியாக்கள்லையும் வந்து நார்த் இந்தியா மீடியாக்களில் போய்கிட்டு இருந்தது, தற்சமயத்துக்கு சவுத் இந்தியன் மீடியாக்கள்லையும் அந்த நியூஸ் வந்து போய்கிட்டு இருக்கு மக்களே. உறுதிப்படுத்தப்படாத தகவலாக இருந்தாலுமே இப்படி ஒன்று நடந்தா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவலாக தான் நம்ம பார்க்குறோம். நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு அப்சர்வேஷனாக நாம் அதில் பார்க்குறோம். காரணம் ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற வளர்ந்து வரும் இந்தியாவில் ஒரு ஒரு நிலையான ஒரு வலிமையான ஆட்சியை வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரை தவிர்த்து விட்டு வேறு யாராவது வந்து இந்தியாவினுடைய ஆட்சியை வந்து பொறுப்பேற்க பொறுப்பேற்று இந்த அளவுக்கு கொண்டு போகலாங்க அப்படிங்கிறது ஒரு ஓரளவுக்கு ஒரு கொஸ்டினபிளான ஒரு விவாதமாக தான் நாம் பார்க்குறோம். ஏன்னா வந்து ப்ரூவன்டு லீடராக நரேந்திர மோடி அவர்கள் இருக்கையில் வேறு ஒரு லீடர் வந்து இந்த அளவுக்கான ஒரு வலிமையான ஒரு ஆட்சியை கொடுப்பாரா அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் கொஸ்டினபிளான தான். மேலும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.